வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். புலமை பரிசில் பரீட்சைக்கான விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளும் திகதி அறிவிப்பு. போத்தலில் அடைக்கப்பட்ட குடிநீருக்கான சில்லறை விலை வெளியான வர்த்தமானி. எகிரும் அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் அமைச்சு வெளியிட்ட அறிவிப்பு. காசா மீது இஸ்ரேல் தாக்குதல் 80 பேர் பலி. இனி விரிவான செய்திகள். பண்டிகை காலத்திற்கான அரிசி இறக்குமதிக்கு முன் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தாலும் பிற அத்தியாவசிய உணவுப் பொருட்களை இறக்குமதி செய்ய வேண்டிய அவசியமில்லை என்று விவசாய அமைச்சு தெரிவித்துள்ளது. பண்டிகை காலத்திற்கு தேவையான உணவுப் பொருட்களை உள்நாட்டு அறுவடைகளில் இருந்து வழங்க முடியும் என்று பிரதியமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்துள்ளார். நுகர்வோர் எந்தவித சிரமத்தையும் சந்திப்பதை தடுக்க அரசாங்கம் தேவையான நடவடிக்கைகளை எடுக்கும் என்றும் அவர் கூறினார். அரிசிக்கான கட்டுப்பாட்டு விலையை முறையாக நடைமுறைப்படுத்தாவிடின் எதிர்வரும் 2 வாரங்களில் ஹோட்டல் உணவுப் பொருட்களின் விலை மேலும் உயரும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை அகில இலங்கை சிற்றுண்டி சாலை உரிமையாளர் சங்கத்தின் தலைவர் கர்சன ருஷான் தெரிவித்துள்ளார். அரிசிக்கான கட்டுப்பாட்டு விலை விதிக்கப்பட்டுள்ள போதிலும் சந்தையில் எவரும் கட்டுப்பாட்டு விலைக்கு அமைய அரிசியை விற்பனை செய்வதில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். அந்த வகையில் சம்பா மற்றும் கீரி சம்பா ஆகிய அரிசி வகைகளை கட்டுப்பாட்டு விலைக்கு பெறுவது கடினமாக இருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஆகவே அரிசிக்கான கட்டுப்பாட்டு விலையை சந்தையில் முறையாக நடைமுறைப்படுத்தாவிடின் எதிர்வரும் ஓரிரு வாரத்தில் ஹோட்டல் உணவுப் பொருட்களின் விலைகளை அதிகரிக்க நேரிடும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். பால்மாவின் விலை 50 ரூபாவினால் அதிகரிக்கப்பட்டுள்ளதாகவும் விலையேற்றத்திற்கு அமையவே ஹோட்டல் உணவுப் பொருட்களின் விலைகள் தீர்மானிக்கப்படுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் மதிப்பிடப்பட்ட விலை வரம்புகளை நுகர்வோர் விவகார அதிகார சபை வெளியிட்டுள்ளது. அதன்படி 1 கிலோ கிராம் கோதுமை மா 145 ரூபா 170 ரூபா வரையும், வெள்ளை சீனி 218 ரூபா முதல் 240 ரூபா வரையும், பருப்பு 260 முதல் 283 வரையும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் இறக்குமதி செய்யப்பட்ட உருளைக்கிழங்கு 140 ரூபா 193 ரூபா வரையும், இந்திய வெங்காயம் 140 ரூபா 174 ரூபா வரையும், பாகிஸ்தான் வெங்காயம் 100 ரூபா 135 ரூபா வரையும் மதிப்பிடப்பட்டுள்ளது. போத்தலில் அடைக்கப்பட்ட குடிநீருக்கான அதிகபட்ச சில்லறை விலையை நிர்ணயித்து வர்த்தமானி அறிவித்தல் வெளியாகியுள்ளது. குறித்த விலை ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் நுகர்வோர் விவகார அதிகார சபை வர்த்தமானி அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அதன்படி 500 மில்லி லீட்டர் தொடக்கம் 999 மில்லி லீட்டர் வரையான குடிநீர் போத்தலின் விலை 70 ரூபாய் என நிர்ணயிக்கப்பட்டுள்ளது.
2025ஆம் ஆண்டுக்கான புலமை பரிசில் பரீட்சைகள் எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் 10ஆம் தேதி நடைபெறும் என பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. குறித்த பரீட்சைக்கான விண்ணப்பங்கள் நாளை முதல் எதிர்வரும் 30ஆம் தேதி வரை நிகழ்நிலை முறைமையில் ஏற்றுக்கொள்ளப்படும் என பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி 30ஆம் தேதி நள்ளிரவு 12 மணிக்கு பின்னர் நிகழ்நிலை முறைமை மூடப்படும். எக்காரணத்திற்காகவும் விண்ணப்ப படிவங்களை ஏற்றுக்கொள்ளும் திகதி நீடிக்கப்பட மாட்டாது எனவும் பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதலில் சிறுவர்கள் உள்ளிட்ட 80 பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதல் இரவு முழுவதும் தொடர்ந்து வரும் நிலையில் இவர்கள் கொல்லப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் காசா பகுதியில் ஐக்கிய நாடுகள் சபையினால் நடத்தப்பட்டு வரும் வைத்தியசாலை மீதும் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியுள்ளது. எவ்வித முன்னறிவிப்புகளும் இன்றி இஸ்ரேல் தாக்குதலை நடத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே காசா மீதான இஸ்ரேலின் இதுவரையான தாக்குதல்களில் 50,423 பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளதுடன் 1,14,638 பேர் காயமடைந்துள்ளதாகவும் காசாவின் சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.